Rajkamal films international, Madras talkies மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து தயாரிக்கும் படம் தான் thug life. நடிகர் கமல், simbu, அசோக் செல்வன், trisha, abhirami, நாசர், ஐஸ்வர்யா லட்சுமி, ஜோஜு ஜார்ஜ் உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் ரவி கே சந்திரன் ஒளிப்பதிவு செய்ய, படத்தொகுப்பாளர் ஸ்ரீகர் பிரசாத் எடிட் செய்ய, AR Rahman இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். இந்த படத்தை maniratnam எழுதி இயக்கியுள்ளார். thug life படத்தின் மூலமாக kamal haasan மற்றும் maniratnam ஆகியோர் மீண்டும் ஒன்று சேர்ந்துள்ளது உலக அளவில் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்துள்ளது. ஏனெனில் மும்பையில் கோலோச்சிய தாதா தமிழர் வரதராஜ முதலியாரின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு 1987ஆம் வருடம் kamal haasan ஐ வைத்து maniratnam இயக்கிய நாயகன் படம் உலக அளவில் கல்ட் பிலிமாக பார்க்கப்படுகிறது. இதனால் kamal haasan மற்றும் maniratnam மீண்டும் இணைந்து உருவாகி வரும் thug life படத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு உலக அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக பிரமாண்டமான பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த படத்திற்கு ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. உலகமெங்கும் படம் ஜூன் 5ஆம் தேதி திரைக்கு வரவிருக்கும் நிலையில் இந்த படத்தை காண ரசிகர்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த படத்தின் ப்ரீ புக்கிங் துவங்கிய நிலையில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த நிலையில் இதுவரை thug life படம் ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே 12 கோடி ரூபாய் வசூலாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இது thug life படத்திற்கு கிடைத்துள்ள சிறப்பான தொடக்கம் என்றும் கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.